Welcome back to JegaVaishu channel. எனக்கே மூஞ்சி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. கேவலமாக இருக்குன்றது மட்டும் நல்லா தெரியுது. ஃபஸ்ட் டைம் மேக்கப்லாம் போட்டு பழகிட்டு இருக்கேன். ஏன்னா கேமராவில் இருக்கும்போது கொஞ்சம் மேக்கப்போடு இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால அது கொஞ்சம் ட்ரை பண்ணேன். பட் எனக்கு இது சூட் ஆகலைன்னு நினைக்கிறேன். கேவலமாக கேவலமாக இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேன் சவுண்ட் எனக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டு வரணும், நிற்கன்றது அறிவே கிடையாது. கொஞ்சம் ஃபேனை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. உங்கள் மைண்ட் வைஸ்லாம் புரியுது, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. கரெக்டு தான், கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். இது எனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு தான் எனக்கும் புரியல. சை, இங்கே ஏதோ ரோஸே ஃபேஷன் அந்த மாதிரி தான் இருக்குது. உண்மையிலேயே நல்லாவே இல்லை. சரி மன்னிச்சிடுங்க, அது ஏதோ வந்து போட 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 தான் செட் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக ட்ரை பண்ணதான் நல்லா இல்லைன்னு எனக்கே தெரியுது. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு நேச்சுரலாக நிற்கும் போது பார்க்கும்போது அந்த ஒரு ஃபேஸ் வந்து இப்போ எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லலை, அந்த மொபைல் எடுத்து வந்துடுறேன். வந்து விட்டேன், வந்து விட்டேன், வந்து விட்டேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து 2 நாள் உங்களுக்கு எல்லாம் ஒரு பயனுள்ள வீடியோ தான் போட்டிருப்பேன். ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயே நான் பார்த்தேன், ஒரு ஏதோ ஓகே உங்கள் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோ தான் போட்டிருக்கேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதில் விலாகில் அது போன டைம் வந்து எங்க ஒரு விஷயம் வந்து சொல்லிக் கொடுக்குறேன், அதை வந்து அதில் உள்ள நல்லதை பார்க்க மாட்டேங்கிறேன். இந்த எனக்கு இது நேச்சுரலாகவே இந்த இப்படி கையை ஆட்டி பேசுகிறது எனக்கு அது பழகி போச்சு. எனக்கு அதை வந்து மாற்ற முடியாது. இதை வந்து ஓவர் சீன் அப்படிங்கிறீங்க, என்னென்னமோ சொன்னீங்க. அது வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றிக்க முடியாத மாதிரி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் எனக்கும் இந்த விஷயம் மாற்றிக்க முடியாது. அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோ அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. வாய்ப்பே இல்லை. யாருக்காகவும் நான் என்னையை மாற்றிக்கணும்னு அவசியம் இல்லை. சரி ஓகே, இருந்தாலும் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வந்து உங்களுக்கு அது தப்பாக படுது அப்படின்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாது. அதோட அந்த கமெண்ட் யார் பண்ணாங்கன்றதை உங்ககிட்ட சொல்லிடுறேன். கவிதா பிரசிலா, 5 டேஸ்க்கு ஆயிடுச்சு. சொல்லப்போனால் வீடியோஸ் போட்டே 5 நாள் ஆயிடுச்சு போல நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ. ப்ளீஸ் நார்மலாக பேசுமா, ரொம்ப ஓவராக கையை ஆட்டி ஆட்டி பேசி எரிச்சல் படுத்தாத. நீ பேசுறது நல்ல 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 விலையும் நல்ல வேலையும், பட் ஓவர் ஆக்டிங் சொன்னால் முதேன்னு பொண்ணு சொல்லுவா, நீ தானே இருந்து பிரச்சனை இல்லை, ஓவர் ஆக்டிங் மட்டும். ஏதோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நான் ஓவர் ஆக்டிங்கோட பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. இது என்னோட நேச்சுரல். நான் சிரிச்சுக்கிட்டு பேசுகிறதா இருக்கட்டும், இப்படி கையை ஆட்டி ஆட்டி பேசுகிறது வந்து என்னோட நேச்சுரல். அதை நான் மாற்றிக்க முடியாது. அதை உங்களுக்காக நான் மாற்றிக்கணும் முடியாது. பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி பிடிக்கலன்னா விட்டுருங்க. அது வந்து ஓவர் ஆக்டிங் நான் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் இப்படி என் பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா நான் அவங்கக்கிட்ட இப்படி தான் நான் பேசுவேன். அது வந்து நேரில் பேசுகிறவங்களுக்கு தெரியும். இப்படி கையை ஆட்டி ஆட்டி பேசுறது. இப்போ ஓவர் ஆட்டுறேன், ஐயோ அப்பா ஐயோ என்ன நம்மளோட கேரக்டர் நம்மளே வந்து நம்மளே ஒரு செகண்ட் ஒரு மாதிரி பண்ணுது. அது நான் எப்பயுமே இப்படி தான், நான் இப்படி தான் கையை ஆட்டி தான் பேசுவேன். சரி, ஓகே, கண்டிப்பாக பண்ணுறேன். நல்லா பாசிட்டிவ் வைப் கொடுத்துருக்கீங்க, thanks. நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு இன்ஷாட்னு ஒரு ஆப் எனக்கு இப்போ தான் தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப்பில் இருக்கிறவங்க நிறைய பேர் எனக்கு வந்து விஷ் பண்ணீங்க. அதுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். என்னோடய கமெண்ட் படித்ததுக்கு நன்றி. நான் சமையல் மற்றும் மல்டி வீடியோ தான் போடுறேன். வேலை செய்கிறேன், பலன் மெதுவாகவே வரட்டும். என்னோடய வீடியோ ஒன்று பாருங்கள், கரெக்டானு மட்டும் சொல்லுங்கள் சிஸ்டர். கண்டிப்பாக பார்க்குறேன்டாமா. உங்கள் பேர் பார்த்தீங்கன்னா நிஹால் ஃபெஷ் நிஹா லைஃப் ஸ்டைல்ன்றது பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல் அப்படி ஒரே இதை போட்டிருக்கான்ட்டு எனக்கு சரியாக படிக்க தெரியல. அவங்க போன வீடியோ வந்து என்னோடய வீடியோ பார்த்துருக்காங்க. அதில் வந்து இவங்க பேர் நான் வாசித்து காட்டுறதுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. பார்க்குறேன் சிஸ்டர், கண்டிப்பாக அவங்களோட வீடியோஸில் போய் ஒன்று போய் பார்த்துட்டு அவங்க எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணிடணும், அதுக்கான பலனை வந்து சீக்கிரமாக எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க அதை தான் சொல்கிறாங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்றது பார்த்தீங்கன்னா யூடியூப் பொறுத்த வரைக்கும் பொருந்தும். அதுக்கான விஷயம்தான். நான் பேசுகிறது எரிச்சலாக இருக்குன்னு வேற சொல்லிட்டாங்க. எனக்கு அது வேறு கவிதா, ஏன் சிஸ்டர் அப்படிலாம் சொல்கிறீங்க, கஷ்டமாக இருக்கா இல்லையா? மேக்கப் போட்டிருக்கேன், அதையும் கலாய்ப்பிங்க நல்லாவே தெரியும். சரி, அதை நான் மாற்றிக்கிறேன். அது இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ணணுமான்றது எனக்கு சரியாக தெரியல. நான் எப்படி பண்ணிக்கிறேன்னு தெரியல, மாற்றிக்கிறேன். இப்போ தான் யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். டெய்லரிங் பற்றி உங்கள் வீடியோஸ் ஹெல்ப்பாக இருக்குது, thank you so much. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா சத்யா. ரொம்ப ரொம்ப நன்றிடா. எப்படின்னா ஒரு விஷயம் நீங்கள் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கான என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு கிளிப்பாக எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஃபைனல் பண்ணி நீங்கள் காட்டுங்க. அப்புறம் வந்து உங்களுடைய ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்டேட்டாகவே நம்ம இருக்கணும். இன்ஸ்டாவில் வந்து எப்படிக்கா நம்ம என்கேஜாக வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இதுக்கு நான் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறேன். நான் இப்போ இதுக்கு சொல்லிடுறேன். இன்ஸ்டாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதில் பேமெண்ட் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்ஸ்டாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு ஃபேம், அதாவது பார்த்திங்கன்னா அது மூலிமா நமக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும்.
ப்ரொமோஷன் மூலிமா நம்ம இன்கம் எடுக்க முடியும். அது வந்து கிஃப்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அந்த கிஃப்ட்டு கொடுத்தாங்க நமக்கு மணி ஏறும். எனக்கு இப்போ வரைக்கும் என்ன ஒரு $50 வந்திருக்கும், அவ்வளோதான். அது $100 வந்தால் தான் எடுக்க முடியும் இன்ஸ்டாவை பொறுத்த வரைக்கும். அதனால் இன்ஸ்டாவில் வந்து ஒரு ஃபேம் கிடைக்கும், சடனாக நம்ம வந்து எல்லாத்துக்கும் ரீச் ஆகிடுவோம். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், யூடியூப்ன்றது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மொபைல் வாங்கினாலே பார்த்திங்கன்னா அந்த ஒரு மொபைல் வாங்கின உடனே அதில் யூடியூப்னு ஒரு ஆப் இருக்கும். ஆனால் இன்ஸ்டான்றது பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. நம்மளாக தனியாக ஏற்றக்கூடிய ஒரு ஆப்பு. இன்ஸ்டாவாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் கூட அப்படி தான் நினைக்கிறேன். இதில் நம்ம தனியாக வந்து அந்த ஒரு ஆப் நம்ம ஏற்றிக்கணும். ஆனால் யூடியூப்ன்றது படிக்காத மக்கள் கூட பார்த்திங்கன்னா அவங்க வந்து இன்ஸ்டாவில் நான் எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு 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 யூடியூபே போதும், யூடியூப்பில் யூடியூப் பார்க்குறவங்க தான் இங்கே அதிகமாக இருப்பாங்க. எஃபியும் இருக்காங்க. ஆனால் யூடியூப்ன்றது பார்த்திங்கன்னா படிக்காத மக்கள் கூட கையில் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருப்பாங்க. அவங்க அதிகமாக போய் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு ஆப் பார்த்திங்கன்னா அது யூடியூப் தான். ஸோ யூடியூப் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். அது வந்து எவ்வளோ நாளைக்கு இது நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ வந்து இன்ஸ்டாவில் பார்த்திங்கன்னா நீங்கள் என்கேஜாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டா பார்த்திங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ்க்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து உங்களுடைய ஒர்க்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அதை வந்து டெய்லி அப்டேட் பண்ணுங்கள். ஸ்டோரி போடுங்க. டெய்லி இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, இன்றைக்கி என்ன வேலை செய்ய போகிறீங்க, இன்றைய நாள் இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கோங்க. நான் நேற்று என்ன பண்ணேன்னா, நேற்று நான் அதை நான் கண்டிப்பாக இப்போ சொல்ல மாட்டேன், அது கண்டிப்பாக அது நடந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு நாளும் யோசிப்பேன், இன்றைய நாள் இன்றைக்கி நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி எதாவது பிரயோஜனமாக பண்ணியிருக்கிறேனா அப்படின்ற மாதிரி நான் யோசிப்பேன். நேற்று வரைக்கும் நான் பிரயோஜனமாக தான் பண்ணியிருந்தேன். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ரொம்ப அப்செட்டில் இருந்தேன். அதனால் வந்து எந்த வீடியோஸ் நான் போட்டிருக்க மாட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரி அந்த வீடியோஸோட கண்டினியூஸாக நம்ம வீடியோஸ் போட்டுடலாம், ப்ளாக் கொடுக்கலாம், நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களில் யாராச்சும் புதுசாக நீங்கள் யூடியூப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் நீங்கள் முன்னாடி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கடுத்து வந்து வரக்கூடிய வீடியோஸில் வந்து எஃபியோட பேஜாக இருக்கட்டும், இன்ஸ்டாவோடைய பேஜாக இருக்கட்டும், இல்லை எந்த மாதிரி கண்டென்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து யூடியூப் எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை தெரிஞ்சுக்கிறேன். ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து இல்லாத விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கறதுல தப்பு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அருமையான பதிவு, சூப்பர்மா. வாட்ச் டைம் 4000 வரை என்ன பண்ணலாம் சொல்லுமா? நான் வந்து சொல்லியிருந்தேன், வாட்ச் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 4000 ஹவர்ஸ் வந்து அவங்க நம்மளோட வீடியோஸ் வந்து மக்கள் பார்த்துருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து மானிட்டைசேஷன் வந்து நமக்கு அப்ரூவ்ட் ஆகும், எலிஜிபிள் ஆகிறதுக்கான ஒரு இது இருக்கும். ஒரு 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாலே போதும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் நமக்கு வரணும். அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் நம்ம எப்படி எடுக்கலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெகுலராக வந்து இன்றைக்கி நம்ம ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மொபைல் பார்த்து பேச தெரியாது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மைக் மாட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் இப்படி இப்படி பார்த்து பார்த்து பேசுவாங்க. அந்த அந்த ஒரு அந்த ஒரு கேமரா பார்த்து பேசுகிறதுக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, மொபைல் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன இப்போ சமைக்க போகிறீங்க அப்படின்னா அது ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்ன பொருள் வச்சுருக்கீங்க அப்படின்றத ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. நான் எப்படி சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு vlog போடுங்க. பெரிய பெரிய லாங் லாங் வீடியோலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கொஞ்சம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து எலிஜிபிள் எப்படி நான் பண்ணுறது, இது வந்து மானிட்டைசேஷன் எப்படி நான் வாங்குறதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு எனக்கு அதை பற்றி நான் அந்த அளவுக்கு எனக்கு தெரியல, எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. ஆனால் படித்தவங்க இருக்காங்க. அது போக வந்து எனக்கு பண்ணி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பேம்போ டெக்ன்ட்டு தம்பி இருக்கான். நான் அவனோட ஐடி நான் கீழே கூட மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் போய் யூடியூப் ஸ்டுடியோ பக்கம் போகாதீங்க. ஆனால் யூடியூப் ஸ்டுடியோன்றது நம்மக்கிட்ட ஒரு ஆப்னு ஒன்று இருக்கணும். அது நம்ம தான் தனியாக அந்த ஆப் நம்ம ஏற்றிக்கணும். நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு யூடியூப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண கையோட நீங்கள் வந்து யூடியூப் ஸ்டுடியோ அப்படின்ற ஒரு ஆப்பை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அதில் எப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்க, எவ்வளோ நமக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு அப்படின்றது எல்லாமே வந்து நமக்கு இந்த யூடியூப் ஸ்டுடியோ நமக்கு காட்டி கொடுத்துரும். நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அதில் வந்து எத்தனை கமெண்ட் வந்திருக்கு, எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, அது வந்து இப்போ நீங்கள் எவ்வளோ நேரம், இப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னா அது நான் ஒரு 1/4 மணி நேரம் நான் பேசியிருக்கேன் அப்படின்னா இதை வந்து எவ்வளோ நேரம் பார்க்குறாங்கன்றது முதற்கொண்டு இதுக்கு எவ்வளோ மணி கொடுத்தாங்கன்றது முதற்கொண்டு நமக்கு வந்து யூடியூப் ஸ்டுடியோ வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். ஸோ வந்து இதை உங்களுக்கு பயனுள்ள ஒரு யூடியூப் ஸ்டுடியோ வந்து கண்டிப்பாக அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் அது எதையும் நீங்கள் போய் நோண்ட வேணாம். ஒரு 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும்னா நீங்கள் 4000 ஹவர்ஸ் வரணும். நீங்கள் தொடர்ந்து கொஞ்சம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ ஒரு vlog எடுங்க. உங்களுடைய ஹோம் டூர் போடுங்க, உங்களுடைய ஃப்ரிட்ஜ் டூர் போடுங்க, உங்களுடைய பாத்ரூம் டூர் போடுங்க, உங்களுடைய ஏதாவது நான் சும்மா சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்க வேணாம், உங்களுடைய சமையல் அறையாக இருக்கட்டும், உங்களுடைய பூஜை அறை பற்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி இப்போது ஒவ்வொரு வீட்டில் வந்து ஒவ்வொரு மாதிரி பூஜையெல்லாம் வச்சுருப்பீங்க, சாமியெல்லாம் வச்சுருப்பீங்க, சாமி ஃபோட்டோ வச்சுருப்பீங்க. நான் வந்து 2 விளக்கு வச்சு சாமி கும்பிடுவேன். எனக்கு விநாயகர் பிடிக்கும், முருகன் பிடிக்கும். ஃபஸ்ட்டுலாம் எனக்கு விநாயகர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ எனக்கு கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா எனக்கு முருகன் மேலே ரொம்ப ரொம்ப பக்தியாக இருக்குது அவர் மேலே. அதனால் பார்த்திங்கன்னா முருகன் அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த கிளிப்பெலாம் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எதை பற்றி பேச போகிறீங்களோ அதுக்கான கிளிப்பை எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி நின்று பேசுங்க. அதில் வந்து இன்ஷாட்டில் வந்து PIP பைப்புன்னு இருக்கும். இப்போ நீங்கள் பேசிகிட்டே இருப்பீங்க, அதுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ நான் உள்ளே வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பைப்புன்னு ஆப்ஷனுக்குள்ளே PIP அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் எடுத்த அந்த விஷுவல், அதாவது நீங்கள் என்னென்ன சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் எடுத்தீங்களோ அதோட விஷுவல் வரும் இல்லையா, அதை எடுத்து அங்கே வச்சுட்டு அதை மியூட் போட்டுக்கோங்க. இல்லாட்டி அதோட மியூசிக் வந்து நீங்கள் பேசுகிற வாய்ஸோட மேட்ச் ஆகி வந்துடும். ஸோ அதை எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் பேசிகிட்டே இருப்பீங்க, சடனாக உங்களோட விஷுவல் வரும். இதெல்லாம் நான் அப்படி தான் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு அதனால் வந்து vlog நிறைய போடுங்க. நீங்கள் vlog நிறைய போட்டால் மட்டும்தான் நீங்கள் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும். vlogs எடுங்க, வெளியே போகிறத எடுங்க, இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றதை எடுங்க, இன்றைக்கி நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்கன்றதை எடுங்க. vlog நிறையா போட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக நீங்கள் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா எனக்கு அதுக்கு ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ் மட்டும் பண்ணுங்கள், நல்லா இருந்தது உங்கள் பதிவுன்னு சொல்லிட்டு. இப்போது அவர் கேட்டவர் வந்துட்டு அன்னை சமையல் ஜெயா, உங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும் சிஸ்டர்.
நல்லா தெளிவாக சொல்கிறீங்க சிஸ்டர், thank you. Priya தேங்க்ஸ்டா, தேங்க்ஸ்டா. Take care yourself and பாப்பா ஆல்சோ மா. God bless you, strong woman. Thank you, thank you sister. உங்களை மாதிரி யாரும் வரமாட்டாங்க அக்கா, நம்மளை மாதிரி எல்லாரும் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க. லவ் you அக்கா. கண்டிப்பாக. இப்போ வந்து நான் இதை ஏன் நான் இப்போ நான் உங்களுக்கு நான் பப்ளிக்காகவே நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி அக்கா எப்படி பண்ணணும் ஸ்டார்ட் அப். ஏன்னா நானே ஒரு டயத்தில் கேட்டப்போ எனக்கு யாருமே பண்ணலை. பண்ணாத விஷயம் பண்ணலைன்னா என்ன சொல்ல வரேன்னா, ஃப்ரெண்ட்ஸ் சைடில் சொல்ல வரல. இப்போ நான் வந்து எனக்கு இந்த யூடியூப் பற்றி எதாவது சொல்லுங்கன்னு கேட்டப்போ எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணலை அந்த யூடியூப் ஸ்டைல் பற்றி. அதனால் வந்து அதெல்லாம் ஒவ்வொரு விஷயமா நாங்கள் கற்றுக்கிட்டு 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 வந்தது தான் நான். இப்போ வந்து நமக்கு மானிட்டைசேஷன் அப்ரூவ் வாங்கி கொடுத்த எல்லாமே தம்பி பேம்பு அவன் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தான். கண்டிப்பாக நான் அவங்க ஐடி நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு அது உங்க யூடியூப் பற்றி சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் ஏதாவது வேணும்னா நான் கண்டிப்பாக அவன் சொல்லுவான். ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சதில் நான் சொல்லிடுறேன். முத்து, அவங்க பேர் முத்து சிஸ்டர். தேங்க்யூடா, thank you அக்கா. இப்போ தான் உங்களுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணேன். உங்கள் இந்த வீடியோ பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன இந்த மாதிரி யாரும் யூடியூப்பில் இவ்வளோ தெளிவாக சொன்னது இல்லை அக்கா. I love you அக்கா. சூப்பர் சூப்பர் சூப்பர். உங்கள் மனசு யாருக்கும் வராது அக்கா. நானும் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். உங்கள் வீடியோஸ் இப்போ தான் கொஞ்ச நாளாக பார்க்குறேன். லவ் you, like you அக்கா. சாந்தி ராஜ், thanks டாமா, thanks டாமா. கண்டிப்பாக வந்து நல்ல முறையில் பண்ணுங்கள். All the best. ஏன்னா ஒரு இன்கம் வருது, நான் ஒன்றும் என் கையிலேருந்து கொடுக்க போகிறது கிடையாது. யூஸ் பண்ணுங்கள், கற்றுக்கோங்க போய். ஆனால் இவ்வளோ தெளிவாக எல்லோரும் சொல்லுவாங்கன்றது எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது நானே ஒரு டைம் யூடியூப்பில் போய் போடும்போது ஒன்றுமே புரியல. என்னடா ஹெட்லைன் ஒன்று வச்சுருக்கீங்க, தம்ப்நெயில் ஒன்று இருக்கும், உள்ளே போய் பார்த்தா அந்த விஷயங்கள் வேறு மாதிரி இருக்கும். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லி பூவா பாப்பா, பூவா பாப்பா, you very useful video. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். சங்கமித்ரா தேங்க்ஸ்டா. ஃபார்ம் சேனல் சூப்பர் அக்கா. ஏதோ உங்கள் பெங்களூர் யூஸ்ஃபுல் வீடியோ நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல் வீடியோ தான் சொல்லியிருக்காங்க. சோப் ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். யூடியூப் சேனலுக்கும் இருக்குது. ஏதோ அவங்க ப்ரொமோஷன் சொல்லியிருக்காங்க. அக்கா ஜகா அக்கா ப்ளீஸ் வியூ போக என்ன செய்யணும்? நான் தான் சொல்லிட்டேனே, கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. கொஞ்ச நாள் வீடியோஸ் போட்டுகிட்டே இருங்க. உங்களுக்கு கண்டென்ட் மக்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கரெக்டாக நீங்கள் வீடியோஸ், அதாவது இன்றைக்கி போடுற டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இந்த டைம் போடுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு அல்காரிதம்ன்றது வந்துட்டுனா யூடியூப்பில் வந்து ஒரு அல்காரிதம் இருக்குது. இது மனுஷன் உங்களோட வீடியோஸ்க்குலாம் வியூஸ் கொடுக்குறது கிடையாது. நீங்கள் ரெகுலராக வீடியோ போட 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 அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு இப்போ யாரோ இப்போ நானே உங்கள் வீடியோஸ் பார்த்துருக்கேன் அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு இந்த வீடியோ என்னுடைய சம்மந்தப்பட்ட வீடியோ உங்களுக்கு வரும். அதுதான் அல்காரிதம். இப்போ என் வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களோட என்னோடய வீடியோஸ் அந்த இப்போ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ சரி, இல்லை இது எப்படி புரிய வைக்கிறது, இப்போ வந்து ஒரு வீடியோ நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தேவையான வீடியோகள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். அதுதான் அல்காரிதம். அதாவது நீங்கள் வந்து வேலையை செஞ்சுருங்க, பலன் எதிர்பார்க்காதீங்க. வியூஸ் வந்து அது போக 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 போயிடும். ஒன்றும் இல்லை, நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லட்டுங்களா? இப்போ வந்து என்னுடைய JegaVaishu புட்டிக்னு இப்போ ஒரு சேனல் ஒன்று போட்டிருப்பேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு எவ்வளோ அதில் ஃபாலோஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. இப்போ ஒரு வாரமாக தான் அதில் உருப்படியாக வீடியோ போட்டுட்ருக்கேன். வெறும் 400 பேர் தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ அது வந்து அது பாட்டுக்கு நான் போட்டுட்டேன், அதை நான் போய் உள்ளே போய் பார்க்குறதே கிடையாது. ஏதோ ஒவ்வொரு வீடியோக்கு வந்து கம்மியாக தான் போயிட்டுருக்கு. வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் அதில் ஒன்றுமே வரவே இல்லை. சொல்லப்போனால் வியூஸ் ரொம்பவும் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. பரவாயில்ல, வரட்டும், மெதுவாக வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஏன்னா புட்டிக்கோட சேனல் வந்து இதுலேயும் போட்டிருக்கங்காட்டி தனியாக அதுக்குன்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். புட்டிக் சாரீஸ் பற்றி எல்லா விஷயங்களும் வர மாதிரி நான் அதோட ஐடி நான் கீழே கொடுக்குறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸுங்க. ஷார்ட்ஸ் எடிட்டிங் அப்லோட் எல்லாம் சொல்லிக் கொடுங்க, ஷார்ட்ஸ் எடிட்டிங் பற்றி. ஆனால் அதுக்காக உட்காந்து அது யாராச்சும் நமக்கு எடுக்கிற மாதிரி எப்படி அதுதான் பண்ணுறதுன்னு தான் நானே அது கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை நம்ம அந்த எடிட்டிங் பண்ணும்போதே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் கொடுத்து எடிட்டிங் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வேணால் கீழே அப்லோட் பண்ணி விட்டுறேன். ஓகேங்களா? ஓகே, கண்டிப்பாக. புகழ் தமிழச்சி thanks சொல்லியிருக்காங்க. சிஸ்மா, ஒரு நாள் நீங்கள் வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் எடுக்கதை வீடியோ எடுத்து போடுங்க ப்ளீஸ். எந்தெந்த ஆங்கிள் எப்படி? ஓகே, கண்டிப்பாக இது நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் கிளியராக வீடியோ போடுங்க சிஸ்மா. கண்டிப்பாக, ஷியோர் ஷியோர். அவங்களுக்கு ஷியோர்னு ஒரு மெசேஜ் போட்டேன், பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அக்கா உங்கள்கிட்ட பேச முடியுமா அக்கா? ஆமாம் அக்கா, உன்னை நம்ம கிட்ட அமௌண்ட் இருக்கணும்னா நியூ சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அக்கா. Super super super. யாரையும் நம்ம வந்து டிபெண்ட் பண்ணியிருக்க வேண்டியதில்லை. இது ஒரு விஷயம், வீட்டில் வந்து நீங்கள் வேலை செய்ய முடியாமல் இருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ன வேலையோ அதை வச்சுக்கோங்க, ப்ராப்பராக வச்சுக்கோங்க. இது சைடாக வச்சுக்கோங்க, அவ்வளோ. இது ஃபுல் டேவாக பார்த்துட்டு இருக்காதீங்க, சரி வராது. நீங்கள் தையல் வேலைக்கு ஸ்கூட்டில் சென்றதிலிருந்து 4 வருடங்களாக உங்கள் வீடியோக்களை நான் பார்த்து வருகிறேன். சூப்பர்யா. ஏதாவது கொஸ்டின் கேட்டிருப்பீங்கன்னு நினச்சேன். எல்லாருமே வந்துட்டு வியூஸ் போக மாட்டேதுக்கா, என்ன பண்ணுறது? இப்போ தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன், அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனக்கும் இன்ஷாட் பெரிய ஹெல்ப்பாக இருக்குது. Thanks. Super super super. Sister, யூடியூப்பில் சீரியல்ஸை அப்டேட் பண்ணலாமான்னு அப்டேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் சிஸ். பட் காப்பிரைட்ஸ் வந்துட்டே இருக்குது சிஸ்டர். ஒரு விஷயம் நான் ஒன்றே ஒரு இப்போ வந்து வேறு யாராவது போட்ட வீடியோ நீங்கள் எடுத்து நான் போட்டு அதில் நான் ஏதாவது அதை வந்து தூக்கி போடாதீங்க. ஏன்னா எல்லோரும் வந்து அது காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு காப்பிரைட்ஸ் தான் ஆகும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க இல்லையா, அதை மியூட் போட்டு நீங்கள் வாய்ஸ் கொடுங்க. இப்போ வந்து இன்றைக்கி ஒரு சீரியல் பார்த்துருப்பீங்க, அதுக்கான கதை வந்து இது நல்ல ஒரு கண்டென்ட் தெரியுங்களா? அது சூப்பர் கண்டென்ட்டு. ஒரு ஒரு டிவியில் இன்றைக்கி ஒரு நாடகம் பார்க்குறீங்க, சடனாக வந்து எல்லோரும் அந்த நாடகம் ஃபுல்லாக உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஐயோ இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு இருப்பாங்க. அதோட ரிவ்யூ நீங்கள் கொடுங்க, இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி ஆரம்பிங்க. எப்பயுமே ஒரு வீடியோ நீங்கள் அடுத்த வீடியோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஃபுல்லாக மியூட் போட்டுட்டு நீங்கள் பண்ணுங்கள். அவங்களோட ரெண்டே ரெண்டு கண்டென்ட் மட்டும் அவங்க வாய்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்து அதோட வாய்ஸ் வச்சுக்கோங்க. மீதி எல்லாமே நீங்கள் ஓனாக பேசுங்க, அது உங்களுக்கு காப்பிரைட்ஸ் ஆகாது. அடுத்தவங்களோட வீடியோ நீங்கள் யூஸ் பண்ணி போடுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வாய்ஸ் நீங்கள் தான் கொடுத்தாகணும். அதுக்கே தான் நீங்கள் வேறு மாதிரி நீங்கள் காமெடி எடிட் நீங்கள் ரெடி பண்ணி போடணும். ஆமாம், புருஷனை துரத்தி விட்டுட்டு மகளை ஹாஸ்டலில் சேர்த்துட்டு ஊரை ஏமாற்றி உத்தமி வேஷம் போட்டு எப்படி பொழப்பு நடத்துவது என்று வீடியோ போடுங்க அக்கா. உன் நாத்தா கிட்ட கேட்டு சொல்லவான்னு சொல்லி போட்டிருந்தேன். நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன் போல இருக்கு. அதை தான் நான் சொல்லிருக்கேன். நெட்ரிக்கன் 994. அவன் வீட்டில் அப்படி தான் பண்ணுறான் போல இருக்கு. அதனால தான் எல்லா பொம்பளைங்களும் இப்படி இருப்பான்ட்டு கற்பனை பண்ணிகிட்ருக்கான். வச்சுட்டு போ, நான் டிலைட் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்கட்டும். அக்கா 10 o'clock video upload பண்ணால் அதை 10 வீடியோ போடணுமாக்கா? நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமுக்கு போடுறீங்கன்னா அந்த டைமுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். எப்பவுமே டைமிங் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படின்னு அக்கா மோஜில் எப்படி அக்கா இன்கம் கிடைக்கும்? மோஜில் இருக்கேன், 1300 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எப்படின்னு சொல்லுங்க அக்கா. மோஜெல்லாம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு மோஜ் அது எனக்கு அது சொல்ல தெரியல. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மணி கொடுத்தாங்க எனக்கு, அதில் மில்லியன் கணக்கில் இருக்காங்க ஃபாலோவர்ஸ். அதனால் வந்துட்டு எனக்கு அது இப்போ எனக்கு என்ன வாரம் எனக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். லைவ் போட்டு பாருங்கள். ஜெகா, நான் வந்து உங்களை பார்க்க முடியுமா? நானும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் உங்களை பார்த்து. கண்டிப்பாக பண்ணுங்கம்மா. நீங்கள் எந்த ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க? நான் இப்போ வந்து iPhone 14 Pro Max தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். யூடியூப் யாரோ ஃபோட்டோ ஷார்ட்ஸ் அவங்களோட வீடியோ எடுத்து போட்டாலும் நமக்கு ரீயூஸ்டு வருமா? எனக்கு அப்படி தான் வந்துச்சு. யாரும் அப்படி பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் அடுத்தவங்க வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். நீங்கள் அடுத்த வீடியோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்களுடைய கண்டென்ட் தான் அதில் அதிகமாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. அக்கா நான் சேனலை ஆரம்பிச்சிட்டேன், பட் எனக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை சிஸ்டர். யாரும் தேவையில்லை சிஸ்டர், நம்மளே பண்ணிக்கலாம். சிஸ்டர் நீங்கள் எனக்கு தங்கச்சி, நான் இப்போ ஒர்க் இல்லாமல் இருக்கேன், யூடியூப்பில் ஏதாவது பண்ணலாம்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம போஸ்ட் போடுறேன், எப்படி பார்ப்பாங்க? நான் போடுறேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்ததும் யாருமே பார்க்க மாட்டாங்க சிஸ்டர். உங்களோட வீடியோஸே மற்றவங்க போய் அதை போய் யூடியூப்பில் போய் போட்டால் கூட வராது. அந்த நேமே அவங்க அடித்தாலும் யூடியூப் வந்து அது கனெக்ட் கொடுக்காது. அதுக்குன்னு கொஞ்சம் நாள் ஆகணும், ஃபாலோவர்ஸ் வரணும், வாட்ச் ஹவர்ஸ் போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம போய் டைப்பிங் பண்ணும்போது நமக்கு வரும். ஸோ நீங்கள் வந்து அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீடியோஸ் நீங்கள் எடுத்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நீங்கள் போய் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க யாராச்சும் உள்ளார வருவாங்க. அப்படி பார்க்க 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 அது போயிட்டே இருக்கும்.
Next video. Okay, அவங்களுக்கு அது கண்டிப்பாக இருக்கும். சதீஷ்குமார்னு பேர் அவங்க பேர். அப்படி என்ன பயனுள்ள வீடியோ டெய்லி போடுறீங்க மேடம்? ஏதோ ஏதோ போடுறேன், தெரிஞ்சதை போடுறேன் தம்பி. அவங்க ஹேண்ட் ஆட்டி ஆட்டி பேசுகிறது அவங்களோட இயல்பாக இருக்கும். அதுக்கு போய் எதுக்கு இப்படி ஓவர் ஆக்டிங் சொல்கிறீங்க? அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லும்போது அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதான் ஸ்மைல் பண்ணிகிட்டே பேசுகிறாங்க. Thank you for information சிஸ்மா. இவங்க செம்மல்ல. திவ்யா திவ்யலிங்கம், திவ்யலிங்கம் போட்டிருக்காங்க. சிஸ்டர், என்ன நீங்கள் கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க. இது என்னோட இயல்பு, இப்படி தான் நான் பேசுவேன், சிரிச்சுக்கிட்டே தான் பேசுவேன். இதை வந்து ஒரு விஷயமா ஓவர் ஆக்டிங் பேசிட்டாங்க. ஏம்மா பேசிக்கிட்டே கையால் சாணி தட்டுற. நான் ஐயோ, நான் சிரிச்சா எனக்கே பயமாக இருக்குது சாமி. இந்த மேக்கப் இனிமேல் செட் ஆகாதுடா. பயந்துக்காதீங்க, இனிமேல் போட மாட்டேன். இனிமேல் கேமராவில் ஷூட் பண்ணும்போது மட்டும் தான் போட்டு பார்த்தேன் எப்படி போட்டிருக்கேன். நான் ஒரு நாள் மேக்கப் வீடியோ போடுறேன் பாருங்கள், இது எப்படி போட்டேன்றது. என்னடா வாய்ஸ் இது? அவங்க நல்லவங்க. என்னோட சேனல் பாரு, நிஹா லைஃப் ஸ்டைல். எனக்கு ஒன்று மட்டும் தெரியணும் அக்கா, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கும்போது பாட்டை மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு ஆடணுமா? அப்புறம் போய் யூடியூப்பில் மியூசிக் எடுத்து இன்ஷாட்டில் அப்லோட் பண்ணணுமா? நான் கேட்குறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இல்லைனா 2 மொபைல் வச்சு ஒன்றில் மியூசிக் வச்சுட்டு இன்னொரு மொபைலில் வீடியோ எடுக்கணுமா? ப்ளீஸ் சொல்லுங்கள் சிஸ். எங்கள் ஊர் கம்பூர். கரெக்டான கொஸ்டின் கேட்டிருக்காங்க இவங்க. இவ்வளோ தெளிவாக இருக்காங்களே, சூப்பருங்க. பாட்டை மனப்பாடம் பண்ணி வச்சுட்டா நீங்கள் பாடாதீங்க. அப்போ அந்த ஒரு லைனில் நம்ம லைட்டை நம்ம விட்டோம்னா நம்ம என்ன பண்ணுறது? இன்னொரு மொபைலில் சாங் வச்சுக்கோங்க. கேமராவில் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மொபைல் எடுக்க போகிறீங்க. இப்போ நான் வந்து ஐஃபோனில் எடுப்பேன். என்னுடைய விவோ மொபைல் வந்து தனியாக வச்சுருவேன். தனியாக வச்சுட்டு அதில் பாட்டை போட்டுட்டு ஐஃபோனில் ஷூட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் போயிட்டு இன்ஷாட்டில் போய் எடிட் பண்ணும்போது யூடியூப்பில் போய் சாங்ஸ் எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டு மேட்ச் பண்ணி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள், பெட்ரு. பாட்டை மனப்பாடம் பண்ணி வச்சு பண்ணுறது ஒரு தனி திறமை தான். அந்த திறமை எனக்கு இல்லை. ஸோ உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக வந்தால் மேட்ச் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா எனக்கு பெட்ரு, நீங்கள் இன்னொரு மொபைல் வச்சுக்கோங்க, இதில் வீடியோ எடுங்க, மேட்ச் பண்ணி போட்டு விட்ருங்க. ஏன்னா அந்த சாங்ஸ் லைட்டாக அதில் மைல்டாக கேட்டுகிட்டே இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் போட்டவங்களுக்கு நீங்கள் பேசலாம் okay Jega sister, but please கை தட்டாமல் பேசுங்க. நீங்கள் பேசுகிறது ஃப்ரீயாக எங்களால் கேட்க முடியல. ஓ புரியுது புரியுது. Thank you thank you. இனிமேல் பண்ண மாட்டேன். இப்போ கை தட்டலன்னு நினைக்கிறேன். ஓகே, ஓகேன்னு போட்டேன். அவங்க அதை மாற்றிக்க சொன்னாங்க, என்னால் மாற்றிக்க முடியாதுன்னு போட்டிருக்கேன். அடுப்பு பக்கம் ஃபோனை கொண்டு போகாதீங்க. சூப்பர், கரெக்டான எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஓகே ஓகே சிஸ்டர், தேன்மொழி அவங்க பேர். கரெக்டான ஹோல்சேல் ஷாப் சொல்லுங்கள் சிஸ்டர் ப்ளீஸ். சாரீ பிஸ்னஸ் பண்ணுறேன் ப்ளீஸ். சிஸ்டர், ஹோல்சேல் வந்து எனக்கு அதை பற்றி நான் சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து என் சிஸ்டர் நானும் தான் பார்ட்னர்ஷிப் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அவங்க அதுக்கான சைட் பார்த்துப்பாங்க. நாங்கள் சூரத்துலேருந்து தான் அதிகமாக கலெக்ஷன்ஸ் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். சாரீக்கு வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுங்கள் சிஸ்டர். இப்போது நெக்ஸ்ட் நம்பர் புது நம்பர் மாற்றிட்டேன் சிஸ்டர். கண்டிப்பாக அதில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் 2020 இப்போ லாஸ்ட்டாக 2 மாதம் வரைக்கும் 4 சேனல் வச்சு பேட் கமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்களே, அதுக்கப்புறம் வரல. ஓகேம்மா, இது வரைக்கும் யாரோ பழைய விரோதி தான் அடிக்கடி உங்களை பற்றி தவறாக கமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு ஒரு தாய் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும். உங்களை பார்க்கப்ப எல்லாம் ஏதாவது உதவி செய்யணும்னு நான் என் மனசு நினைக்குது, ஆனால் இல்லை. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. அடிக்கடி யார் அது பழசை நினச்சி பாருன்னு சொல்கிறது ஒருத்தர் திருந்தி வாழக்கூடாத, செருப்பால் அடிங்க. இவங்க செம்ம பதில் விட்டுருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க இப்படி பண்ணுறாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா என் வீடியோஸ்லாம் தப்பு தப்பாக எழுதிலாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. No problem. எதை பற்றியும் ஃபஸ்ட்டு கண்டுக்காதீங்க, கமெண்ட்ஸை படிக்காதீங்க, யாரை பற்றியும் யாரையும் பார்க்காதீங்க, பேசாதீங்க, எதுவுமே வேண்டாம். உங்களோட லைஃப்பில் நீங்கள் கரெக்டாக மூவ் பண்ணி போய்க்கிட்டே இருங்க. சில விஷயங்களை வந்து நமக்குள்ள விஷயங்களை வந்து யார்கிட்டையும் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அது உங்களுக்குள்ளேயே போட்டுக்கோங்க. உங்களுக்குன்னு நீங்கள் யாருமே நம்மளை தாண்டி நம்மளோட பர்சனலை வந்து யாருமே உள்ளுக்குள்ளே வச்சுக்க முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன், யார்கிட்டேயும் எந்த ஒரு பர்சனலையும் ஷேர் பண்ணாதீங்க. அது எனக்கும் சேர்த்து தான் நான் சொல்லிக்கிறேன். எந்த விஷயத்தையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாதுன்றது இப்போ இருந்து நான் முடிவு எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் வந்து பேட் கமெண்ட்ஸ் பற்றியெல்லாம் எதை பற்றியும் ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு என்ன வருதோ பண்ணுங்கள். 4 பேர் 4 விதமாக பேசத்தான் செய்வான், பேசிட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாரம் 2 வாரம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து அவங்க நமக்கு சோறு போட போகிறது கிடையாது. நமக்கு நம்ம தான் ஓடணும், நம்ம நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ பார்த்து கொண்டு போங்க. அவ்வளோதான். இந்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டாவை பற்றி நான் சில விஷயங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னோடய யூடியூப் வருமானம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுச்சுன்றதையும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் FB பற்றியும் சில அப்டேட்ஸ்லாம் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதில் மணி கொடுத்துட்ருக்குன்றது அது எப்படி வாங்குறாங்க அப்படின்றது நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள வீடியோஸ் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் கண்டிப்பாக கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்படி இப்படி <laughs> பேச மாட்டேன். அது வந்து அவங்க டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து சில மாற்றிக்கலாம் முடியாது. என்னோட இயல்பை நான் என்னை மாற்றிக்க முடியாது. பார்க்குறேன். Okay, thank you, thank you so much. பயமாக இருக்கிற சாமி, மூஞ்சியோட இந்த கன்றாவியாக இருக்குது.